ஹாய், மண்டே நைட்டே டியூஸ்டேக்கு மார்னிங் என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஊற வச்சாச்சு. சின்ன வெங்காயம், பூண்டு, அரிசி, பருப்பு. நாளைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் போடுறதுக்காக மிக்ஸி. ஏன்னா காலைல எழுந்திரிச்சு வரும்போது அப்படியே இதுவாக தான் வரும். ஸோ அதனால் எல்லாமே நம்ம ப்ரீ ப்ரெப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இது வந்து நைட்டு வதக்குனது, இது காலைல வதக்குது. இவங்க எல்லாத்தையும் காலைல தான் எடுத்து வைக்கணும். இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கி வந்து அடை மாவுக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து ரெசிபி போடுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ரோட்டீன் பவுடர்லாம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி அடை, ரெண்டு அடை வச்சு கொஞ்சம் தேங்காய் சட்னி இல்லை வெல்லம், நீங்கள் வெறும் அவியல் கூட வச்சு சாப்பிடலாம், இல்லை வெறும் அடை கூட வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஊற வச்சு வச்சுட்டு இதை வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருவேன். டீட்டெயில்டாக ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் கவர் பண்ணுற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு 8 o'clock அந்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் கிரேவிங்ஸாக இருந்தாலும் கேரட் அல்வாவும் ஐஸ்கிரீமும் முறுக்கு சாண்ட்விச்சும் சாப்பிட்டு டின்னரை முடிச்சாச்சு. இப்போ அப்படியே மார்னிங் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எழுந்துச்சி வந்தோடனே ரைஸை வேக வச்சு வச்சுட்டேன். ஒரே குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வச்சு சின்ன வெங்காயம் முறிச்சு வச்சுட்டேன். பருப்பு இருக்குது. உருளைக்கிழங்கு வேக வச்ச குக்கர்லேயே வந்து நம்ம பருப்பு போட்டு நம்ம தால் மாதிரி, சாம்பார் தால் மாதிரி பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் தேங்காவும் வாங்கினேன். இப்போ தால் ரொம்ப ஈஸி தான். இருந்தாலும் நான் சொல்கிறேன், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு விசில் எடுத்து தாளிப்பு மட்டும் கொடுத்தா நம்மளோட சூப்பரான தால் ரெடி ஆகிடும். சிம்பிளாக கொஞ்சம் காலைல லேசியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ரெப் பண்ணிக்கலாம். இல்லை எங்கேயா வெளியே போகிறீங்கன்னா கூட டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். ஆனால் இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சிருந்தா 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் அதை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, லைட்டாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. நான் இதுக்கு வெறும் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேன். சூப்பராக இருக்கும். அவிச்சிட்டு பண்ணால் சாப்பாடு சைடு பை சைடு வெந்துருச்சு. தால்லையும் நான் கொட்டிட்டேன். ஸோ சூப்பராக இருக்கும். தேங்காய் வச்சுருக்கேன், இது செய்கிறதுக்காக, பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக வாங்கினேன். ஸோ அது செய்யணும். விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதோட ரெசிபியும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாய் தூள் போட்டு இறக்கிட்டேன். நம்மளோட சூப்பரான இப்போ சுஹேலுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து தாலும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான், அவ்வளோதான் முடிஞ்சு. ஸ்நாக்ஸ் வந்து காலையிலே வச்சு விட்ருவோம். இப்போ அவங்க அப்பா ஆஃபீஸ் போகிறப்ப அவனுக்கு ஸ்கூலில் வச்சுருவாங்க, அவன் வந்து எடுத்துப்பான். சுஹேல் ஸ்கூலும் எங்கள் வீட்டுக்கு 15 நிமிஷத்தில் போயிடலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. அவனுக்கு சாப்பாடு காலைல கொஞ்சம் இது பண்ணாலும் இது கிடையாது. அவங்க அப்பா ஆஃபீஸ் போகிறப்ப நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். இது வந்து என்னென்னா நெல்லிக்காய் ஜூஸு. நான் அப்பப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்கின்ல அலர்ஜிஸ் இருக்கனால நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு ஏன்னா ரத்தத்தை சுத்திகரிக்கப்படுக்கிறதுனால நம்ம அதை குடிச்சிக்கலாம். பார்த்தீங்களா கிச்சன் இப்போ இப்படி தான் இருக்குது ஓவரால். இது எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த நெல்லிக்காய் இது சாப்பாடு எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு பாத்திரம் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா ஒன்று மேலே ஒன்று மேலே எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ தேங்காவே கட் பண்ணி வச்சிட்டேன் பால் கொழுக்கட்டைக்கு. டியூஸ்டே ஈவினிங் தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இதோட ஷார்ட்ஸ் வந்து வருது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என் நேரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பால் கொழுக்கட்டைக்கு எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சூப்பராக சாப்பிட்டு நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். Bye bye.